வெகு காலத்துக்கு முன்னாடி பர்மாவோட ஒரு சின்ன நாட்டை ஹவுலாங்னு ஒரு மன்னன் ஆண்டு வந்தான். அந்த நாட்டோட தலைநகரத்தில் குவாங்குங்கிற சலவை தொழிலாளி இருந்தான். ஒரு நாள் அவன்கிட்ட ஒரு குயவன் வந்து, இங்கே பாருப்பா, நாளைக்கு நான் மன்னரை சந்திக்கிறதுக்காக போகணும். என்னோட இந்த துணிகளை நாளைக்கு காலையிலக்குள்ள சலவை செஞ்சு கொடுத்துரு அப்படின்னு சொன்னான். குவாங்கும் அதை வாங்கிட்டான். ஆனால் அந்த துணிகளை வெள்ளாவி வைக்கிறதுக்காக பானையில் போட்டப்ப அதோட நீல சாயம் போய் அப்படியே வெள்ளை வெளியேர்னு ஆயிடுச்சு. அடுத்த நாள் காலையில் குயவன் வந்தா. தன்னோட துணிகளில் இருந்து சாயம் போய் துணி வெள்ளையானதை பார்த்துட்டு அவன் குவாங்க கோவிச்சுக்கிட்டான். அது மட்டும் இல்லாமல் அவன் சலவை கூலியும் கொடுக்காம தன்னோட துணிகளை எடுத்துட்டு போயிட்டான். அதே துணிகளை அணிஞ்சிட்டு போய் தான் குயவன் மன்னனை சந்திச்சான். அந்த துணி பார்க்கறதுக்கு மல்லிகைப்பூ மாதிரி வெள்ளை வெள்ளையர்னு இருந்துச்சு. அதை பார்த்த மன்னன் குயவங்கிட்ட, அடேங்கப்பா, கண்ணை பறிக்குதே, யார் உன்னோட துணிகளை இவ்வளவு நல்லா சலவை செஞ்சவன் அப்படின்னு கேட்டான். தன்னோட துணிகளிலிருந்து சாயத்தை போக்குன குவாங்க நல்லா மாட்டி விடணும் அப்படின்னு நினச்சி அந்த குயவன் மன்னன்கிட்ட என்ன சொன்னானா, அரசே, இந்த ஊர்ல குவாங்கன்னு ஒரு சலவை தொழிலாளி இருக்கான். அவன் எவ்வளவு கருப்பான பொருளையும் தன்னோட சலவை முறையால வெள்ளை வெளையர்னு ஆக்கிடுவான். நீங்க வேணா ஒரு யானையை அவன்கிட்ட கொடுத்து பாருங்களே, அதை கூட அவன் வெள்ளையா மாத்திடுவான் அப்படின்னு சொன்னான். மன்னனும் உடனே குவாங்க அழைச்சிட்டு வர சொன்னான். குவாங்கும் வந்தா. மன்னன் அவன்கிட்ட, இங்க பாருப்பா, என்னோட யானையை சலவை செஞ்சு நீ வெள்ளை யானையா மாத்திடணும் அப்படின்னு கட்டளையிட்டான். அது குயவன் செஞ்ச விஷமோ அப்படிங்கிறது குவாங்குக்கு நல்லாவே புரிஞ்சுது. அப்ப குவாங் சொன்னான், அரசே, இந்த யானையை வெள்ளாவியில வைக்கிறதுக்கு இது பிடிக்கிற அளவுக்கெல்லாம் பெரிய உறுதியான பானை என்கிட்ட இல்லை. அந்த மாதிரியான ஒரு பானை வேணும், அதை இந்த குயவனை செஞ்சு கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு சொன்னான். மன்னனும் குயவன்கிட்ட, இங்க பாரு, குவாங் கேட்ட மாதிரியே ஒரு பானையை தயாரிச்சுட்டு வா அப்படின்னு கட்டளையிட்டான். குயவன் அப்படியே திகைச்சு போனான். மன்னனிட்ட கட்டளையாச்சே, அதனால மிகப்பெரிய பானை ஒன்றை செஞ்சு மன்னனுக்கு முன்னாடி வச்சான். மன்னனும் குவாங்க கூப்பிட்டு, ம் என்னோட யானையை இப்போ சலவை செய்ய பார்க்கலாம், அதையும் கொண்டு வர சொல்லி இருக்க அப்படின்னு சொன்னான். குவாங் இப்போ என்ன பண்ணுனானா, மூணு பெரிய கற்களை வச்சு அடுப்பாக்கி அது மேலே குயவன் செஞ்ச பானையை வச்சான். யானை வந்ததும் அதை அந்த பானையில் ஏற்ற சொன்னான். ஆனால் யானை ஏறுனதும் அந்த பானை அப்படியே உடஞ்சி நொறுங்கி போயிடுச்சு. அதை பார்த்த மன்னன் கோபப்பட்டு குயவன் கிட்ட என்ன சொன்னானா, இங்கே பாரு, நீ நாளைக்கு காலையில் ரொம்ப உறுதியான பானை ஒன்று செஞ்சுட்டு வரணும், இல்லைன்னா உன்னோட தலையே போயிடும் பார்த்துக்கோ அப்படின்னு கட்டளையிட்டான். குயவனும் அப்போதைக்கு சரின்னு சொல்லி தலையாட்டிட்டு அன்னைக்கு ராத்திரியே தலைநகரத்தை விட்டு ஓடி போயிட்டான். குயவன் தலைமறைவாகி விட்டது கேள்விப்பட்ட மன்னன் அடுத்த நாள் குவாங்க கூப்பிட்டு, இங்கே பாரு, யானையை உன் கூட நான் அனுப்பி வைக்கிறேன், நீ அதை கண்டிப்பாக செலவு செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு சொன்னான்.
சரின்னு சொல்லிட்டு குவாங்கும் யானையை அழைச்சிட்டு போய் அதை ஒரு இடத்துல கட்டி போட்டு ஏணி வச்சு அது மேலே அஞ்சு ஆறு தடவை சுண்ணாம்பு அடிச்சா. யானை வெள்ளை வெளியேறுன்னு ஆயிடுச்சு. அடுத்த நாள் அந்த யானையை மன்னனுக்கு முன்னாடி கொண்டு போய் நிறுத்தினா குவாங். மன்னன் அதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டா. குவாங்குக்கு நிறைய பணம் கொடுத்ததோட மட்டும் இல்லாமல் அழகான குதிரை ஒன்னையும் பரிசாக கொடுத்தான். பரிசுகளை எல்லாம் வாங்கிட்ட குவாங் யானையோட வெள்ளை நிறம் மாறுறதுக்குள்ள குதிரை மேலே ஏறி வேகமாக தலைநகரத்தை விட்டே போயிட்டான். வெகு தூரம் போனதும் அவன் ஒரு ஆத்தோட கரையை அடைஞ்சான். அங்கே ஒரு கிழவ கிழிஞ்ச துணிகளை போட்டுட்டு கவலை தோஞ்ச முகத்தோட மீன் பிடிச்சிட்டு இருக்கிறத அவன் பார்த்தான். அவனை நல்லா உத்து பார்த்ததுல அந்த மனுஷன் குயவன்தா அப்படின்னு குவாங் கண்டுபிடிச்சிட்டான். அவன் குயவன் கிட்ட போய், என்னப்பா இது, தொழிலையே மாத்திட்டு போல இருக்கே அப்படின்னு கேட்டான். குயவன் அவனை பார்த்து ஆச்சரியப்பட்டு, ஆமா நீ எப்படி இங்க வந்த? நான் உன்னை மன்னன்கிட்ட மாட்டி விட நினைச்சேன், அதோட பலனாத்தா நான் இப்ப திண்டாடுற அப்படின்னு சொன்னான். குவாங் அதுக்கு, இங்க பாரு, நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், நானும் இனிமே தலைநகரத்தில் இருக்க முடியாதுன்னு அவன் செஞ்சதையெல்லாம் சொல்லி மன்னன் தந்த பரிசு பொருட்களை காட்டி, நம்ம ரெண்டு பேருமே இந்த நாட்டோட எல்லையை கடந்து வேற நாட்டுக்கு போய் அங்கே நம்மோட தொழில்களை செஞ்சு பிழைச்சிக்குவோம் அப்படின்னு சொன்னான். அதை கேட்ட குயவன் ரொம்ப சந்தோஷப்பட்டு அவன் கூடவே கிளம்பிட்டான்.